Hello friends, welcome to Jaya's Kitchen. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, பாருங்க, நான் ஒரு முக்கியமான பொருள் உங்களுக்காக காட்ட கொண்டு வந்திருக்கேன். இதோட யூசேஜ் என்னென்னு சொல்ல போறேன். இங்க பாருங்க, நம்ம தேங்காய் உரிச்ச தேங்காய் நார் தாங்க அது. இங்க பாத்தீங்களா, இதெல்லாம் வேஸ்டா போடாதீங்க குப்பையில. இதுல நிறைய யூசஸ் இருக்கு. இங்க பாருங்க, இந்த தேங்காய் நார் நீங்க இந்த மாதிரி சின்ன சின்னதா பிச்சு இந்த மாதிரி வச்சுங்க. சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி பிச்சு தேங்காய் உரிச்சிட்டு தூக்கி குப்பையில போடாதீங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதா பிச்சு நம்ம உடம்பு தேய்க்கிறதுக்கு நாரெல்லாம் பிளாஸ்டிக் நாரெல்லாம் யூஸ் பண்றோம் இல்லைங்களா? அது குழந்தைங்க உடம்பெல்லாம் கீறிடும், கொல்லும். அது ஒரு சிலருக்கு சைடு எஃபெக்ட் வரும் பிளாஸ்டிக் இல்லைங்களா? இது வந்து இயற்கையா நாங்களாம் அந்த காலத்துல இதுல தாங்க தேய்ப்போம். இங்க பாருங்க, இந்த மாதிரி பசங்களுக்கு நினைச்சிட்டிங்கன்னா சாஃப்ட் ஆயிடும், சாஃப்ட் ஆயிடும். நினைச்சிங்கன்னா கை காலெல்லாம் தேய்க்கிறதுக்கு பசங்களுக்கு கொடுக்கலாம். ரெண்டாவது வீட்டுல பூஜை சாமான் தேய்க்கணும்னா இந்த மாதிரி நார் எடுத்து தேய்ச்சிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்ம உடம்பு கை காலெல்லாம் கூட இந்த மாதிரி தேய்ச்சி குளிக்கலாங்க. இதுல நம்ம சைடு எஃபெக்ட் கிடையாது. இந்த தேங்காய் நார் நிறைய இதுல இயற்கையான நிறைய கெமிக்கல் இருக்குது. இதுல இயற்கையான சத்துக்கள்லாம் இருக்கு. இதுல நோய் கிருமிகள் எல்லாம் போக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் தேய்ச்சிங்கன்னா அந்த மாதிரி சாஃப்டா இருக்கும். குழந்தைங்க தண்ணியில் நினைச்சுன்னா மெத்துன்னு ஆயிடும். குழந்தைங்க நல்லா ஈஸியா தேய்ப்பாங்க, ஆசையாவும் இருக்கும். இந்த பிளாஸ்டிக் நல்லா யூஸ் பண்றதை விட இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. ரெண்டாவது இந்த மாதிரி கிடைச்சிச்சுன்னா பிச்சு இந்த மாதிரி பிச்சுட்டு சும்மா இருக்கும்போது இந்த மாதிரி டப்பா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா இருக்குது இல்லைங்களா, இதுக்குள்ள போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ பொருள் நம்ம வீட்டில் வைக்கிறோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பா இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா திடீர்னு வீட்டில் நார் வேணும், பூஜை சாமான் தேய்க்கிறதுக்கு, இல்லை பெரிய பெரிய பாத்திரம்லாம் தேய்க்கும் போது இந்த மாதிரி ரெண்டு பேர் சேர்த்து தேய்ச்சிங்கன்னா நம்ம கையில் இதுவே படாது. நல்லா ஷைனிங்காக ஒரு பாத்திரம், கீறல் வராது. மெயின் விஷயம் இதில் கீறல் வராதுங்க. அதுதான் முக்கியமான விஷயம். கீறல் வராது. நம்ம உடம்புல கூட கிராச்சஸ்லாம் வராது. இல்லை தேய்ச்சா நல்லா இருக்கும் மெத்துன்னு. பிளாஸ்டிக்ல தேய்க்கிறத விட இந்த மாதிரி தேய்ங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி எடுத்து வச்சு சின்ன சின்ன பீசஸாக எடுத்து இந்த மாதிரி ஒரு டப்பால எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒரு பூஜை சாமான் தேய்க்கணும்னு டக்குன்னு இந்த இந்த பீஸ் போதுங்க. அழகாக தேய்க்கலாம், கையும் வலிக்காது. பிளாஸ்டிக் தேய்க்கிறது இது பெஸ்ட்டுங்க. பூஜை சாமான் தேய்க்கலாம். உடம்புக்கு தேய்க்கிற நார் வேணும்னா டக்குன்னு இந்த மாதிரி ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று ஒன்று எடுத்துக்கினா போதும். பாருங்க, இந்த மாதிரி வச்சு நல்லா நார் தேய்க்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதில் தேய்ச்சி பாருங்க. பூஜை சாமான் தேய்ங்க, பெரிய பெரிய பாத்திரம் தேய்க்கும் இந்த மாதிரி தேய்ங்க. நிறைய யூசேஜ் இருக்குது. நாரை வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி எடுத்து ஒரு டப்பால போட்டு எவ்வளோ பொருள் வீட்டில் சேர்த்து வைக்கிறோம், யூஸ் பண்ணுறோம், அதில் இது ஒன்று சேர்த்து வைங்க, யூஸ் ஆகும். டக்குன்னு சமயத்துக்கு நார் இல்லைன்னா டக்குன்னு இதை எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் நார் இல்லை, தீர்ந்து போச்சு, வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதையே யூஸ் பண்ணலாம். டே ரெகுலராக யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நான் இந்த தேங்காய் நார் பற்றி சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இன்றைக்கே இது யூஸ் பண்ணி பாருங்கள். கைக்கும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு. நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டே ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் குளிக்கிறதுக்கு கொடுங்க. இந்த மாதிரி நினச்சிட்டு குடிங்க.
இயற்கையாகவும் இருக்கும், நல்ல அதாவது குழந்தைங்களுக்கு ஆசையாக செய்வாங்க. இதெல்லாம் நம்ம தான் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். பாரம்பரியமாக இதெல்லாம் உடம்பு கை காலெல்லாம் தேய்ச்சி குளிச்சு நாருங்க இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. பாருங்க, நான் தேங்காய் நார் பற்றி சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இன்றைக்கே யூஸ் பண்ணி பாருங்க. இதனோட யூசேஜ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks friends, thanks for வாட்சிங்.